திருமாவளவன் அவர்கள் சொல்லுவது இன்னும் கேலிக்கூத்து. உண்மையிலேயே அவருக்கு இது புரிஞ்சுட்டு தான் பேசுறாரா இல்ல வழக்கம் போல ஏதோ அடிச்சு விடுறாராங்கிறதே பெரிய சந்தேகமா இருக்கு. அவரு மாதிரி ஒருத்தர் வந்து இப்படி ஒரு வார்த்தை சொல்லாமா? அகதிகளாக்கப்படுவார்கள், குடியுரிமை பறிக்கப்படும், சிஐஏ கொண்டு வந்து இம்ப்ளிமெண்ட் என்னென்னமோ கனெக்ட் பண்றாரு. இப்ப சிஐஏக்கும் எஸ்ஐஆருக்கும் என்ன சம்பந்தம்? என்ன இப்ப எத்தனை பேருடைய குடியுரிமை போயிருக்கு? அல்லது குடியுரிமை பாதிக்கப்பட்டதாக குற்றச்சாட்டாவது யாராவது பேர் இருக்கா?
இல்லை, கடந்த இந்த பத்து நாட்களே இருபத்தஞ்சு சதவீத வாக்காளர்களோட பேர் நீக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க.
எந்த வாக்காளருங்க அவங்க? உங்க அரசு ஊழியர் தான் நீக்கி இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் நீங்க கேட்ட கேள்விக்கு திமுக காரன் தானே போய் உட்கார்ந்து பண்ணிட்டு இருக்கிறான். அப்புறம் இருபத்தஞ்சு பர்சன்ட் பேர் நீக்கிட்டான்னா செத்து இறந்து போனவர்கள் இருபத்தைந்து பர்சன்ட் பேர் உள்ள இருந்தாங்கன்னா நீக்கப்பட்டால் என்ன பிழைன்னு நான் கேட்கிறேன். இடம் மாறி போனவர்கள் இப்ப உங்ககிட்ட படிவங்கள் கொடுக்கப்படுது, தமிழ்நாடு முழுவதும் கொடுக்கப்படுதா? கொடுப்ப கொடுக்கிற வேலை யாருடைய வேலை? அரசு ஊழியர்களினுடைய வேலையா? தமிழ் தமிழ்நாடு அரசு ஊழியர்களின் வேலையா? அவர்கள் அந்த ஃபார்ம் அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொண்டு போய் கொடுக்குறாங்க இல்லைங்களா? அந்த ஃபார்ம் வாங்கி கொள்ளப்படுகிறது. அதன் பிறகு நான் இங்கே தான் இருக்கிறேன், என்னுடைய வாக்கை நீக்கி விட்டார்கள் அப்படின்னா தானே நீக்குன்னு தான் பொருள்.
அப்படி எதுவும் புகார் வரலையே.
இப்போதாங்க ஃபார்மே கொடுத்துருக்குறாங்க இல்லைங்களா? அப்படின்னா எதுக்கு இவ்வளவு அச்சம் திமுகக்கு? எதுக்கு அண்ணன் திருமாவளவன் எல்லாம் இப்படி என்னமோ? ஒன்னே ஒன்று நான் தெளிவா சொல்றேன், சிறுபான்மை மக்களை மிரட்டி அவர்களை பிளாக்மெயில் செய்து கொண்டிருக்கிற ஒரு அரசாங்கம் ஸ்டாலினுடைய அரசாங்கம்.